ஓம் சாந்தி. 11/7/2024. பி.கே. சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். யோக யுக்த் வாழ்க்கை சர்வசிரேஷ்டமான வாழ்க்கையாகும். யோக யுக்த் வாழ்க்கையில் விதேகியாக இருக்கின்றோம். அனைத்தையும் பார்த்தாலும் எந்த பொருளின் பிரபாவத்திலும் செல்வதில்லை. எந்த ஒரு பொருளோ வஸ்தோ வைபவமோ இதனுடைய பிரபாவம் மனதில் தாக்கத்தை ஏற்படுத்துவதில்லை. காரியங்களை செய்தாலும் விடுபட்ட நிலையில் நிரந்தரமாக நிலைத்திருக்கின்றோம். யோக யுக்த் நிலையில் இருக்கும் பொழுது காரியங்களை செய்தாலும் அன்பாகவும் விலகியும் இருப்போம். மற்றவர்களின் தொடர்பிலோ அல்லது சம்பந்தத்திலோ வரும்பொழுது உறவுகளை ஆன்மீக பாவனையில் பார்ப்பார்கள். நான் வள்ளல் என்ற ஸ்மிருதியில் நிலைத்திருப்பார்கள். யோக யுக்த் வாழ்க்கை சிரேஷ்ட யோகியின் அடையாளமாகும். இந்த உலகத்தில் பலவிதமான யோகம் செய்கின்றார்கள். ஆனால் வாழ்க்கை யோக யுக்தாக இருப்பதில்லை. அவர்களுடைய வாழ்க்கை இனிமையாக இருப்பதில்லை. மற்றவர்களுக்கு சுகத்தை கொடுப்பதில்லை. பார்வை சிரேஷ்டமாக ஆவதில்லை. அதிகமான ஆசைகள் இருக்கும். எந்த ஒரு பலனையும் எதிர்பாராமல் இருக்கக்கூடிய சேவையை செய்ய மாட்டார்கள். அவர்கள் ஒருபொழுதும் பணிவாக மற்றும் குளிர்ச்சியாக இருப்பதில்லை. உண்மையான யோகி குளிர்ச்சியாகவும் பணிவுடனும் அன்பாகவும் விலகி இருப்பார்கள். அது வெளிப்படையாக தென்படும். வாருங்கள், நாம் அனைவரும் யோகியாக மாறிவிடுவோம். கீதையில் கூறப்பட்டிருக்கின்றது, யோகி ஆத்மாக்கள் ஞானி ஆத்மாக்களை விட சிரேஷ்டமானவர்கள் என்று. தபஸ்வி மூர்த்திகளை விட சிரேஷ்டமானவர்கள் யோகி ஆத்மாக்கள் ஆவார்கள் என்று கூறப்பட்டிருக்கின்றது. யோகம் செய்யும் பொழுது பாபாவுடன் நாம் அருகாமையில் இருப்போம். இப்பொழுது ஓர் அழகான அனுபவத்தை செய்யுங்கள். என்னவென்றால், ஆத்மாவாகிய நாம் சிவபாபாவின் அருகாமையில் அமர்ந்திருக்கின்றோம். அவருடைய கிரணங்கள் நம்மீது விழுந்து கொண்டிருக்கின்றது. யாருடைய அருகாமையில் நாம் இருப்போமோ அவர்களுடைய குணம் நமக்குள் வந்துவிடும். அவர் அமைதி கடலாக இருக்கின்றார். அவரிடமிருந்து அமைதியின் கிரணங்கள் நம் மீது விழுந்து கொண்டிருக்கின்றன. நாம் அமைதியாக மாறிக்கொண்டிருக்கின்றோம். நம்முடைய வார்த்தையின் மூலமாக, நம்முடைய காரியங்கள் மூலமாக, நம்முடைய தொடர்பில் வருபவர்களுக்கும் அமைதி கிடைக்கின்றது. பாபா அன்பு கடலாக இருக்கின்றார். அன்பின் கிரணங்கள் நம் மீது விழுந்து கொண்டிருக்கின்றது. நாம் அன்பின் மூர்த்தியாக மாறிவிட்டோம். அவர் சுகக்கடலாக இருக்கின்றார். சுகத்தின் கிரணங்கள் நமக்குள் நிரம்பிக் கொண்டிருக்கின்றது. நம்முடைய ஒவ்வொரு வார்த்தையிலும் பார்வையிலும் கர்மத்திலும் அனைவருக்கும் சுகம் கிடைக்கின்றது.
பாபா தூய்மையின் கடலாக இருக்கின்றார். பதித்த ஆத்மாக்களை பாவனம் செய்யக்கூடியவராக இருக்கின்றார். அவரிடமிருந்து நமக்கு தூய்மையின் கிரணங்கள் கிடைத்துக் கொண்டிருக்கின்றது. பாபா குளிர்ச்சியாக இருக்கின்றார். நாமும் குளிர்ச்சியாக இருக்கின்றோம். நம்மை நாம் சோதிக்க வேண்டும். யோகம் செய்து கொண்டிருக்கின்றோம். பாபாவிற்கு சமமாக குணத்தின் கடலாக மாறிக்கொண்டிருக்கின்றோமா? அவர் தேகத்திலிருந்தும் அனைத்திலிருந்தும் விடுபட்டிருக்கின்றார். நாமும் தேகத்திலிருந்து விடுபட்டிருக்கின்றோம். பாபா சக்திசாலியாக பயமற்றவராக இருக்கின்றார். நாமும் பயமற்ற ஆத்மாக்களாக இருக்கின்றோம். இது போன்ற மகான் தன்மைகளை, தெய்வீக குணங்களை நம்முடைய வாழ்க்கையில் நாம் அனுபவம் செய்ய வேண்டும். இது யோகத்தின் யாத்திரையாகும். நாம் மேல் நோக்கி நம்முடைய யாத்திரையை துவக்க வேண்டும். இந்த அனுபவத்தை செய்த பிறகு நாம் பிரகாசமான பரிஸ்தாவாக இருக்கின்றோம். ஜொலிக்கக்கூடிய ஆடையை அணிந்து கொண்டு சூட்சுமலோகத்திற்கு செல்கின்றோம். பாப்தாதாவின் அருகாமையில் அமர்ந்து கொள்வோம். பாப்தாதாவின் தெய்வீக திருஷ்டியை பெற்றுக்கொள்வோம். பாபாவின் சொரூபத்தை தெளிவாக பார்ப்போம். பாபாவின் 1000 கரங்கள் எனக்கு குடநிழலாக இருக்கின்றது என்ற அனுபவத்தை செய்யுங்கள். பாபா நம்மை பார்த்து கூறுகின்றார், குழந்தாய், நீ தனியாக இல்லை, நான் உன்னுடன் இருக்கின்றேன். 1000 கரங்கள் கொண்ட நான் உனக்கு துணைவனாக இருக்கின்றேன், பாதுகாப்பு கொடுத்து கொண்டிருக்கின்றேன் என்று கூறுகின்றார். பாபாவின் கரங்களை பற்றி கொண்டு அன்பான உரையாடல் செய்வோம். அனைத்து சம்பந்தங்களையும் பாபாவிடம் மட்டுமே அனுபவம் செய்வோம். அங்கிருந்து ஜோதி சுரூபமாக ஆத்மீக ரூபத்தில் பரநாமத்திற்கு செல்வோம். பரநாமத்தில் சிவபாபா ஜோதியாக ஜொலித்துக் கொண்டிருக்கின்றார். ஞான சூரியனாக இருக்கின்றார். அவருடைய அருகாமையில் அமர்ந்து கொள்வோம். சிறிது நேரம் பாபாவின் கிரணங்களை நாம் ரிசீவ் செய்து கொள்வோம். பிறகு அங்கிருந்து கீழே இறங்கி வருவோம். பாபாவிற்கு நன்றி கூறிவிட்டு பரநாமத்திலிருந்து ஜோதியாக சூட்சுமலோகத்திற்கு வருவோம். நம்முடைய பிரகாசமான ஜொலிக்கக்கூடிய பரிஸ்தா ஆடையை அணிந்து கொள்வோம். சூட்சுமலோகத்திலிருந்து பரிஸ்தா ரூபத்தில் கீழே இறங்கி வருவோம். கீழே இறங்கி வந்து இந்த ஸ்தூல உடலில் பிரவேசம் செய்வோம். இது நம்முடைய ஆன்மீக யாத்திரையாகும். இது போன்ற அனுபவங்களை செய்யும் பொழுது சுகங்கள் நமக்கு கிடைத்துக் கொண்டே இருக்கும் மற்றும் ஏகாக்கிரதா நிலை சகஜமாகிவிடும். யோகம் செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் நமக்கு அதிகரிக்கும். ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள்.
யார் யோகியாக ஆக முடியும் என்றால், யாருக்கு வீணான விஷயங்களின் சிந்தனைகளின் அம்சம் கூட, அதனுடைய விருப்பம் கூட இல்லாமல் இருக்கின்றார்களோ அவர்கள்தான் யோகியாக ஆக முடியும். மிகுந்த கவனம் கொடுங்கள். வீணானவற்றை பார்ப்பது, கேட்பது, பேசுவது, சிந்திப்பது இது போன்ற காரியங்கள் மூலமாக நம்முடைய விலை மதிப்பு வாய்ந்த நேரத்தை ஒருபொழுதும் வீணாக்கக்கூடாது. இதில் மிகுந்த கவனம் கொடுங்கள். பாபா கூறியிருக்கின்றார், வீணான சிந்தனைகளும் அபவித்திர தன்மை என்று. ஆகவே இதன் மீது மிகுந்த கவனம் கொடுங்கள். ஓம் சாந்தி.